ஹாய் செல்ல குட்டீஸ், ஒரு ரகசிய கதவு, அதுக்கு பின்னாடி ஒரு மாய உலகம். கவின் அப்படி இடத்துக்கு தான் போனான். அங்க பேசுற பனி மனிதர்கள், அதாவது ஸ்னோமேன்ஸ் இருக்காங்க, பறக்கிற தேவதைகள் இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற எல்லா நிறங்களையும் ஒரு மந்திரவாதி திருடிட்டான். கவின் அந்த நிறங்களை மீட்பானா? அவங்க எல்லாம் காப்பாத்துவானா? வாங்க நம்ம நட்சத்திர பள்ளத்தாக்கு பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு அழகான உலகத்துக்கு போலாமா? இதுதான் கிறிஸ்டல் வேலின்ற ஒரு ஊரு. இங்க பெய்யற பனி கூட ஒரு நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கும். இங்க கவின்னு ஒரு குட்டி பையன் இருந்தான். மத்தவங்கள போல அவன் கிட்ட விலை உயர்ந்த பொம்மைகள் எதுவும் இல்லை. ஹம், எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, ஆனா என்கிட்ட விளையாட கூட ஒரு சின்ன பொம்மை கூட இல்ல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தான். அப்போதான் அவனோட பழைய மரப்பெட்டியில இருந்து திடீர்னு ஒரு ப்ளூ கலர் லைட் மின்ன ஆரம்பிச்சது. அதுல இருந்து ஒரு குட்டி தேவதை வந்துச்சு. வணக்கம் கவின், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் அன்பு தான் இந்த உலகத்தையே காப்பாத்த போகுது. அந்த பெரிய மரத்துக்கடியில ஒரு ரகசிய கதவு இருக்கு, அங்க இருந்து தான் உன்னோட சாகச பயணம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு அந்த குட்டி தேவதை சொல்லுச்சு. என்னது சாகச பயணமா? எனக்கா? இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோ இப்பவே கிளம்பிட்டேன் மாயா. அந்த ரகசிய கதவுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க குட்டீஸ். அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். Okay, bye.
Thank you to all.